இந்த திருநாவலூர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் நடுவில் திருச்சி ஹைவேல இருக்குது. கெடிலம்னு சொல்லப்படுகிற ஒரு சின்ன ஊர். அதுக்குள்ளேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் திருநாவலூரும் நம்ம க்ஷேத்திரம் இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே சுவாமி வந்து சுயம்புமூர்த்தியாக இருக்கார். பக்தஜனேஸ்வரர், திருத்தொண்டீஸ்வரர், திருநாவலீஸ்வரர்னு மூணு பேர் சுவாமிக்கு. அம்பாளுக்கு மனோன்மணி அம்பாள், சுந்தராம்பிகை, நாவலாம்பிகைன்னு மூணு பேர். இங்கே சுவாமி வந்து நாலு யுகத்தில் வந்து வழிபடுறாங்க. நாலு சுவாமி வந்து வழிபடுறார். முதல்ல கிருதயுகம், விஷ்ணு வந்து பூஜை பண்ண ஸ்தலம். அதனால் சிவாலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் காட்சியளிக்கிறார். ரெண்டாவது திரேதாயுகம், சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணுறார். சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணதுக்கான வரலாறு நம்ம சிவாலயத்தில் கல்வெட்டாக பொதிக்கப்பட்டிருக்கு. மூணாவது துவாபரயுகம், பிரம்மா பூஜை பண்ணுறார். நாலாவது கலியுகம், ஆரூரன் சிவாச்சாரியார், அவரோட பையன் சடையனார் சிவாச்சாரியார், அவரோட பையன் ஆலால சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார். அதாவது நால்வர், அதாவது சைவ சமய குரவர்களில் நால்வர், அப்பர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர். இந்த நால்வரில் சுந்தரர் பிறந்த க்ஷேத்திரம் இதுதான். நம்ம சிவாலயத்தில் விசேஷமாக சுந்தரர் பரவையார் சங்கிலியாரோட காட்சியளிக்கிறார். நம்ம சிவாலயத்தில் ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமியை வந்து விஷ்ணு பகவான் பூஜை பண்ணதுனால ரோகிணி நட்சத்திரம் மூலவருக்கு விசேஷமாக பூஜை செய்யப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி. எல்லா சிவாலயத்திலும் தட்சிணாமூர்த்தி அமர்ந்த கோலத்தில் இருக்கும். இந்த பூலோகத்திலே இந்த க்ஷேத்திரத்தை மட்டும்தான் நின்ற கோலத்தில் ரிஷபவானத்தில் காட்சியளிக்கிறார். இந்த சிவாலயத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் பூர்வ ஜென்ம பலனை அடையலாம். அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகளே இந்த க்ஷேத்திரத்தில் வந்து பூர்வ ஜென்ம பலனை பட்டிருக்கார். அதனால் நின்ற கோல ரிஷபாரூட தட்சிணாமூர்த்தி இந்த ஸ்தலத்தில் மட்டும்தான் இருக்கார். பூர்வாஷாடா நட்சத்திரம், அதாவது பூர்வாட நட்சத்திரம் அன்னைக்கு இந்த சிவாலயத்தில் ஒரு உருவம் எடுத்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். அந்த நட்சத்திரம் அன்னைக்கு மகா அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் அன்னதான பிரசாதம் பண்ணுவோம், வழங்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அருணகிரிநாதனால திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம், அது ஒரு விசேஷம் நம்ம சிவாலயத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா நவகிரகம். நவகிரகங்க பக்கத்தில் சூ பார்கவீஸ்வரன் ஒரு சிவலிங்கம், சுக்கிர பகவானால் பூஜை பண்ண சிவாலயம். சுக்கிர புக்தி, சுக்கிர தசை, சுக்கிர நீச்சம், சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் இந்த சிவாலயத்தில் வந்து இந்த சுக்கிரனை வழிபட்டால் எல்லா தடைகளும் நீங்கும். கல்யாணம் சீக்கிரமாக கைகூடும், தொழில் சீக்கிரமாக அபிவிருத்தி ஆகும், மன சஞ்சலம் நிவர்த்தி ஆகும். புருஷன் புருஷனும் மனைவியும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒன்றா சேர்ந்துருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை சீக்கிரமாக கிடைக்கும். அதனால் சுக்கிர பகவானால் இங்கே விசேஷமாக வெள்ளிக்கிழமையில பூஜை நடக்கப்படுகிறது. காலைல ஆறு டு ஏழு, மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் விசேஷமாக பூஜை நடக்கும். இந்த பூஜையில் க கலந்துக்கிறவங்களுக்கு எல்லா சௌக்கியங்களும் இங்கே கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் சூரிய பகவான் இந்த க்ஷேத்திரத்தில் மேற்க பார்த்துருப்பார். எல்லா சிவாலயங்களையும் நவகிரகத்தில் கிழக்க பார்த்துருப்பார், நம்ம சிவாலயத்தில் மேற்க பார்த்துருப்பார். சூரிய பகவானால் பூஜை பண்ண ஸ்தலம். பங்குனி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு வரை சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் சூரிய ஒளிக்கதிர்படும். அது சூரியன் பூஜை பண்ணதுனால அந்த நேரத்தில் யார் தரிசனம் பண்ணாலும் உடல் பிணி இருந்தால் உடனே நிவர்த்தி ஆகிடும். சூரியனால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இந்த க்ஷேத்திரத்தை வந்து வழிபடுறது விசேஷம் அந்த நாட்களில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருட பகவான். இவ இவ்வளோ பெரிய சிவாலயத்தில் குளம் கிடையாது, நதி தான். கருட நதின்னு பேர். கல்வராயன் மலையிலேருந்து கருடனால் உருவாக்கப்பட்டது தான் கருட நதின்னு பேர். இப்போ கெடில நதின்னு அதை சொல்லுவாங்க. எல்லாமே நமக்கு கருடனால் பூஜை பண்ண பட்ட ஸ்தலம் இது.